ராகவ்னு ஒரு விவசாயி காந்திபுரம்ன்ற கிராமத்துல வாழ்ந்து வந்துட்டு இருந்தாரு. அவருக்கு அன்பான மனைவி மாதவியும் ரெண்டு அழகான பசங்க சுமனும் சுமதியும் இருந்தாங்க. மாதவி ஒரு அரசு பள்ளியில டீச்சரா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சுமனும் சுமதியும் அவங்க கிட்டயே படிச்சுட்டு இருந்தாங்க. ராகவுக்கு விவசாயம் பண்றதுன்னா ரொம்ப பிடிக்கும். ராத்திரி பகல்னு பார்க்காம கஷ்டப்பட்டு உழைப்பாரு. ராகவ் ஸ்கூலுக்கெல்லாம் போனதில்ல. அவரு சின்ன வயசுல இருந்தே விவசாயம் தான் பண்றாரு. ஊருக்குள்ளேயும் ராகவுக்கு நல்ல பேரு. எல்லார்கிட்டையும் அன்பாவும் மரியாதையாவும் நடந்துப்பாரு. இப்படி சந்தோஷமா ராகவோட வாழ்க்கை போயிட்டு இருந்தது. அதே ஊர்ல மனோஜ்னு இன்னொரு விவசாயியும் இருந்தாரு. அவர் ஒரு சோம்பேறியான ஆளு. அவர் வேலையவே அவர் பார்க்காம ஆள் வச்சு பார்த்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் மனோஜ் ராகவோட நிலத்தை பார்க்க போனாரு. அப்போ ராகவோட நிலம் பச்சை பசேர்னு பூவும் காயுமா பூத்து குலுங்குச்சு. மனோஜுக்கு ஒரே பொறாமை, நம்ம நிலத்துக்கு இவ்வளோ செலவு பண்றோம், ஆனா இப்படி இல்லையேன்னு. அங்க வேலை பார்த்துட்டு இருந்த ராகவ்கிட்ட மனோஜ் இப்படி கேக்குறாரு.
என்னப்பா ராகவா, நிலத்துக்கு ஸ்பெஷலா எதுவும் மருந்து போடுறியா? பயிறு செடி கொடியெல்லாம் இப்படி பூத்து குலுங்குது.
அப்படியெல்லாம் இல்லன்னு, நாட்டு உரம் தான் போடுறேன்னு. உங்க நிலம் எப்படி இருக்கு?
ஆ, அதுக்கு என்ன, நல்லாதான் இருக்கு. இவ்ளோ பெரிய நிலம் வச்சிருக்க, வேலைக்கு ஆள் போட காசு இல்லையா?
ஆ, அது இல்லைண்ணே, எனக்கு நானே நிலத்துல இறங்கி வேலை செய்ய தான் பிடிக்கும். வேலையாள்கிட்ட கொடுத்தா வேலையை மட்டும்தான் செய்வாங்க, நம்ம அளவுக்கு அன்பா பார்த்துக்க மாட்டாங்கல்லண்ணே.
ராகவோட உழைப்பை பார்த்து மனோஜுக்கு ஒரே பொறாமை. ராகவ் மூட்டை மூட்டையா அறுவடை செஞ்ச பொருளை சந்தைக்கு எடுத்துட்டு போறத பார்த்து மனோஜ் வயித்தெரிச்சல் பட்டான். மனோஜ் எப்படியாச்சும் ராகவை தோக்கடிக்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தான். அப்பதான் மனோஜுக்கு ஒரு தாந்திரிக்கோட ஞாபகம் வந்துச்சு. அவர்கிட்ட போய், அடடா, நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம கதையை கண்டினியூ பண்ணலாமா?
ஐயா, எனக்கு ஒருத்தரோட நிலத்தை நாசம் பண்ணணும், எவ்வளோ காசு வேணாலும் தரேன், எனக்கு உதவி பண்ணுங்க ஐயா.
ன்னு கேட்டாரு.
இந்தா, அந்த கருப்பு பாட்டில்ல இருக்க தண்ணிய அந்த செடி மேல ஊத்திரு, எல்லா செடியும் வாடிடும்.
அப்படின்னு சொல்ல மனோஜும் தாந்திரிக்கு நிறைய காசு கொடுத்துட்டு அந்த பாட்டில யாருக்கும் தெரியாம வாங்கிட்டு போனாரு. ராத்திரி ஆனதும் யாருக்கும் தெரியாம அந்த தண்ணிய ராகவோட இடத்துல தெளிச்சிட்டு வீட்டுக்கு ஓடிட்டாரு. அடுத்த நாள் காலையில
காலையில ஆயிடுச்சு. இந்நேரம் அந்த ராகவோட பயிரெல்லாம் வாடி போயிருக்கும். ஹ, ஹ, போய் அவன் அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு வரணும்.
அங்க போய் பார்த்தா ராகவும் அவன் மனைவி மாதவி அப்புறம் ரெண்டு பசங்களும் ஜாலியா வீட்டுக்கு பக்கத்துல உட்காந்து கதை பேசிட்டு இருந்தாங்க. நிலத்துல உள்ள பயிறு செடி கொடி எல்லாம் அப்படியே பூத்து குலுங்கிட்டு இருந்தது. அதை பார்த்து மனோஜுக்கு ஒரே ஷாக்கு, வாயை பொளந்துட்டு உட்காந்துட்டான்.
அடடே, அந்த தாந்திரிக் ஒரு ஏமாத்துக்காரனா போயிட்டானே. என் பணத்தை வாங்கிட்டு என்னையே நல்லா ஏமாத்திட்டானே, அவனுக்கு இருக்கு
அப்படின்னு சொல்லி தாந்திரிக்க பார்க்க போனான்.
எதுக்காக என்னை ஏமாத்துனீங்க? நீங்க கொடுத்த அந்த தண்ணி வேலையே செய்யல, என்ன நல்லா ஏமாத்திட்டீங்க.
என்ன சொல்ற? அதுக்கு வாய்ப்பே இல்லை.
தாந்திரிக் யோசிச்சு பார்த்துட்டு சொன்னாரு,
ஒருவேளை நேற்று இரவு பெஞ்ச மழையில மருந்து தண்ணியோட அடிச்சுட்டு போயிருப்போம். அதனாலதான் வேலை செய்யணும் போல. ஹ ஹ ஹ. என்னதான் நம்ம ஒருத்தரை அழிக்க நினைச்சாலும் அவங்க நல்ல மனசுக்கு நல்லதுதான் நடக்கும்னு சும்மாவா சொன்னாங்க. ஹ ஹ ஹ ஹ.
இதை கேட்டு மனோஜு கோவமா நடந்து போயிட்டான். இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும்போதே மார்க்கெட்ல ராகவோட கடையில ஒரே கூட்டம் பொருள் வாங்க.
ராகவ் கிட்ட கிடைக்கிற உரமும் விதைகளையும் வாங்க நான் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கேன். எங்க ஊர்லேயே தரமான பொருட்கள் கிடைக்கிறது ராகவ் கிட்ட மட்டும்தான். ராகவ் எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணாம ஆரோக்கியமான முறையில தான் விளைய வைக்கிறாரு.
யாருமே மனோஜ் கடைக்கு வரல.
கம்மியான விலைக்கு கொடுத்தோம், யாரும் நம்ம கடைக்கு வர மாட்டேங்கிறாங்க. இதை இப்படியே சும்மா விடக்கூடாது.
ஒரு திட்டம் போட்டான். ஒரு நாள் சாயங்காலம் ராகவ் அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களோட படத்துக்கு போயிட்டான். அந்த நேரத்துல மனோஜ் யாருக்கும் தெரியாம ராகவோட குடோனுக்கு போய் அங்க இருந்த விதைகள்லையும் உரங்கள்லையும் நெருப்ப கொளுத்தி விட்டுட்டான்.
அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. இனிமே நம்மள்ட்ட மட்டும்தான் எல்லாரும் வருவாங்க மார்க்கெட்ல
அப்படின்னு பகல் கனவு கண்டுட்டு இருந்தான். ராகவும் மனைவியும் வீட்டுக்கு வந்து பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஊர் மக்கள் எல்லாம் ராகவ் ஏன் இன்னும் கடையை திறக்கலன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மனோஜ் இப்படி சொல்றான் ஊர் மக்கள்கிட்ட.
இனிமே ராகவ் வரமாட்டான், அவன் பொருள் எல்லாம் எரிஞ்சு போயிடுச்சு. இங்க வாங்க, நான் கம்மியான விலைக்கு தரேன் உரம் விதைகள் எல்லாம். வாங்க வாங்க.
மனோஜ் கத்தி கூப்பிட்டான். ஆனா ஒருத்தர் கூட அவன் கடைக்கு போகல. எல்லாரும் ராகவ் கிட்ட போய் நடந்ததை நினைச்சு வருத்தம் தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்ல, எத்தனை நாள் ஆனாலும் நாங்க உன்கிட்ட தான் பொருட்கள் வாங்குவோம்.
இப்படி மரத்தடியில உட்காராம வேலைய ஆரம்பின்னு சொன்னாங்க. ராகவுக்கு ஒரே ஆச்சரியம். எனக்காக இவ்வளோ பேர் சப்போர்ட்டா இருக்காங்க, இவங்களுக்காக நான் திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவேன்னு ராகவ் ராத்திரி பகலா உழைக்க ஆரம்பிச்சான். பழையபடி கடையும் திறந்துட்டான். ஒரு பக்கம் மனோஜ் திரும்ப தோத்து தான் போனான். மனோஜ் அவன் செஞ்ச தவற உணர்ந்து ராகவ் கிட்ட போய் மன்னிப்பும் கேட்டான். ராகவ் கிட்டயே விவசாய முறைகளை கத்துக்கவும் ஆரம்பிச்சான். ராகவும் ரொம்ப சந்தோஷமா மனோஜுக்கு கிளாஸ் எடுத்தான், எப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிறதுன்னு. உங்ககிட்ட இப்படி மன்னிப்பு கேட்டா நீங்க மன்னிப்பீங்களா இல்லையான்றத கமெண்ட் செஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டா நான் போஸ்ட் பண்ற வீடியோஸை நீங்க ரெகுலரா பார்க்கலாம்.